ரிஷபராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட ராசிநாதரான சுக்கிரன் வந்து உங்களோட ராசியில பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காருங்க. எதுக்கு இது நல்லதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பொதுவாவே ரிஷபராசிக்காரங்கன்னு சொன்னாலே ரொம்ப அன்பா பாசமா இருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கேரிங் நேச்சர்ன்றது ரிஷபராசிக்காரங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். இந்த டைம் பீரியடு எதுக்காக பெஸ்ட் டைம் பீரியடுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்குள்ள நீங்க ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் பண்ணிக்கிறதா இருந்தா இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளு தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த ராசிக்கு செல்ல போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ரிஷபத்துல சுக்கிரன் இருக்காரு, மிதுனத்துல சூரியன் மற்றும் குரு இணைந்து இருக்காங்க, கடகத்துல புதன் இருக்காரு, சிம்மத்துல கேது இருக்காரு, கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காங்க. இந்த மாதம் பதினாறாம் தேதி சூரியன் மிதுனத்தை விட்டுட்டு கடகத்துக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் இருபத்தாறாம் தேதி சுக்கிரன் ரிஷபத்தை விட்டுட்டு மிதுனத்துக்கு போயிட்டு அங்க குருவுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த ஜூலை மாதத்துல இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட ராசிநாதரான சுக்கிரன் வந்து உங்களோட ராசியில பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காருங்க. எதுக்கு இது நல்லதுன்னு பாத்தீங்கன்னா, ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து அழகு ஏறுறதுக்கான டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா பொதுவாவே சுக்கிரன் வந்து ஒருத்தங்களோட ஜாதகத்துல லக்னத்துல இருந்தாலும் இல்லாட்டி ஜாதகப்படி ராசியில பெயர்ச்சி ஆயிட்டு இருந்தாலும் அந்த பட அந்த பர்சனோட பர்சனாலிட்டின்றது அட்ராக்டிவா மாத்தி விடுவாங்க சுக்கிரன். எய்தர் அது வந்து பிசிக்கல் பர்சனாலிட்டியா இருக்கலாம், இல்லாட்டி அந்த பர்சன் நாலு பேரு கூட நடந்துக்கிற விதத்துக்கு வந்து மனிதர்கள் அட்ராக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே இந்த ராசியில சுக்கிரன் போயிட்டு இருக்கும் போது ரொம்ப நாளா யாராச்சும் ஸ்கின் டிசீசஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தா இந்த டைம் பீரியட்ல அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. இல்ல ஸ்கின்னுக்கு சம்பந்தமான விஷயத்துக்கு ஆல்ரெடி வந்து நீங்க ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தா இந்த டைம் பீரியட்ல அதோட ரிசல்ட்ன்றது உங்களுக்கு தெரியறதுக்கான நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த பொதுவாவே ரிஷபராசிக்காரங்கன்னு சொன்னாலே ரொம்ப அன்பா பாசமா இருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கேரிங் நேச்சர்ன்றது ரிஷபராசிக்காரங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். அப்படிப்பட்டது உங்களோட ராசிநாதரே வந்து ராசியில பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போது இந்த டைம் பீரியடு எதுக்காக பெஸ்ட் டைம் பீரியடுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்குள்ள நீங்க ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் பண்ணிக்கிறதா இருந்தா இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. உங்களோட பர்சனாலிட்டி, மென்டல் பர்சனாலிட்டி, உங்களோட திங்கிங், உங்களோட ஆப்டிடியூடு இதெல்லாமே வந்து சேஞ்ச் ஆகுறதுக்கான டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டுல சூரியன் மற்றும் குரு இணைந்து இருக்காங்க. ரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னால பினான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், சூரியன் வந்து கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட பிளானெட். இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து ரொம்ப நாளா கவர்மெண்ட் தேர்வு ஏதாச்சும் எழுதிட்டு அதோட ரிசல்ட்டுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல வந்து ரிசல்ட் சாதகமா வந்துட்டு கவர்மெண்ட்ல வேலை கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. இல்ல கவர்மெண்டோட தேர்வு ஏதாச்சும் எழுத போறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதம் பதினாறாம் தேதிக்குள்ள உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லலாங்க. எதா இருந்தாலும் government related benefits and profits வரப்போகுதுங்க. இப்போ இங்க சூரியன் ரெண்டுல இருந்தாலும் யார் கூட இணைந்து இருக்காரு? இந்த குரு கூட இணைந்து இருக்காங்க. வியாழன் சூரியன் ரெண்டு பேருமே அதிகாரத்துக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்க. சோ ஆல்ரெடி வந்து நீங்க இந்த கவர்மெண்ட் துறை துறையில வேலை பார்த்துட்டு இருந்தா, ரொம்ப நாளா வந்து ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே நாலாம் வீட்டதிபதியான சூரியன் ரெண்டாம் வீட்டுல இருக்கிறதுனால ப்ராப்பர்ட்டி த்ரூ மணி அன்றது இருக்குதுங்க. சொத்து வாங்குறதுக்கு, விற்பனை செய்வதுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. எந்த அளவுக்கு நல்ல டைம் பீரியடுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருள் ஒரு சொத்து வந்து நீங்க பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சொத்து இந்த டைம் பீரியட்ல முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய்க்கு வித்து போகும். ஸோ அதனால ரொம்ப நாளா வந்து ஏதாச்சும் விற்பனை செய்வதுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தா இந்த டைம் பீரியட்ல விற்பனை செய்வது வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ மூணாம் வீட்டுல உங்களுக்கு புதன் இருக்காரு. மூணாம் வீடுல புதன் என்ன, மூணாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு கம்யூனிகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். உங்களுக்கு ரெண்டாம் வீட்டதிபதி ஸ்பீச் ஹவுஸ் லார்டு வந்து மூணாம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிறதுனால, அதுவும் புதன் வந்து கம்யூனிகேட்டர், பெஸ்ட் கம்யூனிகேட்டரா இருக்கிறதுனால உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப பெஸ்டா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இந்த டைம் பீரியட்ல எப்படி இருக்கும்னா அது மத்தவங்களை வந்து மயங்கி விடுற மாதிரி இருக்கும் சொல்லிட்டு சொல்லலாங்க.
இப்போ இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு நாலாம் வீட்டுல வந்து செவ்வாய் மற்றும் கேது போயிட்டு இருக்காங்க. சோ நாலாம் வீடு என்னத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடு? மன நிம்மதிக்கு சம்பந்தப்பட்ட வீடு. எல்லாமே நல்லாதான் போயிட்டு இருக்கும். ஆனா மனம் வகையில குழப்பங்கள் இருக்கும். எதுக்குன்னா பொதுவாவே கேது வந்து எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துக்கு சம்பந்தப்பட்ட திருப்தி குறைப்பாரு. இப்போ மன நிம்மதிக்கு சம்பந்தப்பட்ட வீட்டுல கேது பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிறதுனால மன நிம்மதிக்கு சம்பந்தப்பட்ட திருப்தின்றது குறைப்பாரு. அதுவும் செவ்வாய் ஃபைட்டிங் பிளானட்டான செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கிறதுனால மன வகையில வந்து உங்களுக்கு நிறைய குழப்பங்கள்ன்றது இருக்கும், நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும். அது எதனாலன்னு பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பெரிய ஒரு தலைமை பொறுப்புன்றது கொடுத்திருக்கப்பட்டது சொல்லிட்டு வச்சுக்கோங்க. சோ அந்த மாதிரி தலைமை பொறுப்பு வந்து இப்போ வரைக்கும் நீங்க பண்ணதே இல்லை, இப்போதான் வந்து நீங்க அந்த மாதிரி பொறுப்பு எடுத்திருக்கீங்க. சோ அப்போ என்னன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலைகள் இருக்கும். எந்த வேலையும் ஒழுங்கா நடக்கவே இல்லைன்னா கொஞ்சம் என்னன்னா வருத்தப்படதான் செய்வோம், டென்ஷன் படதான் செய்வோம். அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தெரியுதுங்க. இப்போ இந்த ஏழாம் வீட்டதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு நாலாம் வீட்டுல இருக்கிறதுனால ரிஷப ராசிக்காரங்க முக்கியமா ஃபாரின் செட்டில்மெண்ட்டுக்காக நீங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா லாங் டேர்ம் ஃபாரின் செட்டில்மெண்ட்டுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா ஏழாம் வீடு பாத்தீங்கன்னா partial foreign house, partial foreign ஜெர்னிஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். நாலாம் வீடுன்றது பாத்தீங்கன்னா நம்மளோட நேட்டிவ் பிளேஸ், அப்படியே ஸ்டேக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், நம்ம எங்கே தங்கிட்டு இருக்கோம் தங்குறதுக்கு சம்பந்தமான ஹவுஸ். சோ ஏழு அதிபதி நாலுல வந்தாலும் நாலு அதிபதிக்கு ஏழு அதிபதிக்கு சம்பந்தம் இருந்தாலும் அப்போ அவங்களுக்கு லாங் டேர்ம் ஃபாரின் செட்டில்மெண்ட்ன்றது இருக்கும் அங்க. அப்படியே செவ்வாய் உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி மட்டும் இல்லாம பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் தான். பன்னிரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னால அது வந்து வெளிநாட்டுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. அதனால உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல ரொம்ப நாளா ஃபார் சப்போஸ் வந்து நீங்க ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிலயோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருந்தா வெளிநாட்டு அனுப்புறதுக்காக சொல்லி வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல நீங்க டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புண்டு, ஃபுல் லென்த் செட்டில்மெண்ட் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். இல்ல ரிஷப ராசிக்காரங்க ஏற்கனவே வெளிநாட்டுல தங்கிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க, ரொம்ப நாளா வந்து இந்த பர்மனன்ட் ரெசிடென்ஸுக்காக பிஆர்க்காக அப்ளை பண்ணிருந்தீங்க, இன்னும் வரவே இல்லைன்னா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு பிஆர் கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இந்த கிரீன் கார்டு அந்த மாதிரியான விஷயங்கள் கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. பட் மன வகையில மட்டும் கொஞ்சம் எல்லாமே நலமா இருந்தாலும் மன வகையில மட்டும் பாதிப்புன்றது ஏற்படுது. அது மட்டும் இந்த ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் பாத்துக்க வேண்டி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லாதான் இருக்கும். பதினாறாம் தேதிக்கு அப்புறமா கான்சென்ட்ரேஷன் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். எதுக்குன்னா மூணாம் வீட்டுக்கு போக போறாரு அஞ்சாம் வீட்டு அதிபதியான சூரியன். சோ அதனால கொஞ்சம் அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் உழைச்சி படிக்க வேண்டி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்புறமா இந்த குழந்தைங்க சம்பந்தமா பாத்தீங்கன்னா அஞ்சாம் வீட்டு அதிபதியான சூரியன் ரெண்டாம் வீட்டுல இருக்கிறதுனால குழந்தைங்க மூலமா வந்து பண வரவுன்றது இருக்குதுங்க. ஒருவேளை வந்து உங்க குழந்தைங்க வந்து ஜாபுக்கு போற ஏஜ்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, குழந்தைங்களுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் ரீசோர்ஸ்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. இல்ல நீங்க ஒரு டிகிரி பண்ணிருக்கீங்க, பண்ண படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த டைம் பீரியட்ல நீங்க பண்ண படிப்புக்கு நீங்க படிச்ச படிப்புக்கு சம்பந்தம் இருக்கிற வேலைன்றது உங்களுக்கு கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது ரிஷபராசிக்காரங்களுக்கான ஜூலை மாதத்துக்கான பலன். இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ரிஷபராசிக்காரங்களுக்கு நாலா கேது நாலா செவ்வாய் எல்லாமே நல்லா இருந்தாலும் மன வகையில பிரச்சனைன்றது இருக்குதுறதுனால இந்த ரிஷபராசிக்காரங்க முதல்ல கேத்துக்கு பரிகாரமா விநாயகர் முன்னால விளக்கேத்து வச்சுட்டு சங்கட சங்கடஹர விநாயக ஸ்தோத்திரம் படிக்கணுங்க. அப்புறமா இந்த செவ்வாய்க்காக சுப்பிரமணியாஷ்டகம் ஒண்ணு படிச்சுக்கணுங்க. சிவனோட கோயில் போயிட்டு இந்த அபிஷேகம் பண்ண வச்சா ரொம்ப நல்லா இருக்கும் திங்கட்கிழமை திங்கட்கிழமை. இது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கான பலன். மத்தபடி ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து. இந்த மாதிரியான பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.